ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உபனிஷதங்கள் மற்றும் சாஸ்திரங்களை படிப்பது மற்றும் இறை நாமஸ்மரணை செய்வது ஆகியவை நற்காரியங்களாக இருக்கலாம். ஆனால் அனைத்து ஆன்மீக சாதனைகளுக்கும் அடிப்படையான பிரேமை இல்லாவிடில் அவை பயனற்றவையே. அவை மோரை போன்றவை. ஆனால் இறைவனது பிரேமை நன்கு காய்ச்சப்பட்ட பாலை போன்றது. அதில் அனைத்து புரத சத்துக்களும் வைட்டமின்களும் உள்ளன. பிரேமை ஒருவரது உடல், மன மற்றும் ஆன்மீக சக்திகளை வலுப்படுத்துகிறது. பிரேமையற்ற பக்தி பூர்வமான செயல்கள் எந்த ஊட்டச்சத்தும் இல்லாத நீர்த்து போன மோரை போன்றவை. பிரேமை இல்லாத தியானமும் ஜபமும் ஜீவனற்ற சடங்குகளே. அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆற்றும் சேவையாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் பிரேமையே இறைவன் பால் கொள்ளும் பிரேமையின் மிகச்சிறந்த வெளிப்பாடாகும். இப்படிப்பட்ட பிரேமையின்றி உண்மையான பக்தி எதுவும் இல்லை. பிரேமை மட்டுமே மாறாததும் பிறருக்கு ஆற்றும் சேவையில் எந்த தியாகமும் செய்ய தயங்காததுமாகும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 5, 1984. கர்மாவை பக்தியாகவும் பக்தியை ஞானமாகவும் மாற்றுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.